Hello friends, welcome to Maha Tips channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து திரும்பவும் அதிகமாகிருக்கு. எவ்வளோ அதிகமாகிருக்குன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை போன வாரம் வந்து ஒரு நாலு நாள் வந்து குறைஞ்சது. இப்போ திரும்பவும் வந்து ஒரு ஃபோர் டேஸாக வந்து அதிகமாயிட்டே இருக்குது. ஒரு சவரன் வந்து எழுபதாயிரத்தை தாண்டி போயிட்டுருக்கு. இன்றைக்கி என்ன கோல்டு ரேட்டுன்னா, இன்றைக்கி வந்து ஒரு சவரனுக்கு வந்து இரநூறுபா அதிகமாகிருக்கு. அதுவே வந்து கிராமுக்கு வந்து இருபத்தஞ்சு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. இன்றைக்கி ஒரு சவரன் வந்து எழுபதாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா. அதுவே வந்து ஒரு கிராம் வந்து எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபாய்க்கு வந்து இன்றைக்கி போயிட்டுருக்கு. கூடவே வெள்ளி விலையும் அதிகமாயிட்டிருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிராமுக்கு ரெண்டு ரூபாய் அதிகமாகிருக்கு. இன்றைக்கி ஒரு கிராம் வந்து நூற்றி பத்து ரூபா. அதுவே ஒன் கேஜி வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா. Twenty four carat gold rate ஒரு கிராம் வந்து ஒம்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தேழு ரூபா. இன்றைக்கி கிராமுக்கு வந்து இருபத்தேழு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அதுவே ஒரு சவரன் வந்து எழுபத்தாறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு ரூபா. இன்றைக்கி வந்து கிராமுக்கு இரநூத்தி பதினோரு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. இதுதான் வந்து இன்றைக்கோட கோல்டன் சில்வர் ரேட்டு. நம்ம சேனலில் கோல்டு ரிலேட்டட் வீடியோஸ் வருது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.